அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tom Cruise நடிப்பில் வெளிவந்திருக்கும் Mission Impossible the Final Reckoning part eight படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடியே என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். வழக்கம் போல் உலகத்தை காப்பாற்றுற கதை தான். இந்த உலகத்தை வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுது. அந்த அச்சுறுத்தலிருந்து இந்த உலகத்தையும் மக்களையும் காப்பாற்றுறதுக்கு ஈதன் அண்ட் அப்படின்றவரால் தான் முடியும். அவர் ஒரு மறைவிடத்தில் தங்கியிருக்காரு. கடைசியாக யூஎஸ் பிரசிடெண்ட் வந்து அவரை வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய மறைவிடத்திலிருந்து அவரும் அவருடைய சகாக்களும் வெளியில் வராங்க. வெளியில் வரவங்க இந்த உலகத்தையும் அதில் வாழற மக்களையும் காப்பாற்றினாங்களா, எப்படி காப்பாற்றினாங்க அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்த படத்தினுடைய ஃபஸ்ட் பார்ட்டு வெளிவந்தது. அந்த ஃபஸ்ட் பார்ட் வந்து உலகம் முழுக்க மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அது. காரணம், அந்த படத்தில் வர ஆக்ஷன் காட்சிகள் வந்து ரொம்ப ரசிகர்களை வந்து கவர்ந்த படம் அது. அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய செகண்ட் பார்ட்டு, தேர்ட் பார்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக எல்லா படங்களும் பெரிய வெற்றி பெற்ற படங்கள். அந்த வரிசையில் கடைசியாக இந்த பார்ட் எயிட் வந்திருக்குது. இந்த படத்துக்கும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுற விதமாக மற்ற நாடுகளில் வெளியாகிறதுக்கு முன்னாடியே இந்தியாவில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகியிருக்குது. இந்த படத்தினுடைய ஹீரோ Tom Cruise வந்து நம்ம இந்த படத்தில் சொல்லியே ஆகணும். முக்கியமாக அவர் அறுபது வயசை நெருங்கிக்கிட்டு இருக்கார். ஆனால் அந்த படத்தில் வந்து அவ்வளோ இளமையாக நாற்பது வயசுக்கு மேலே அவரை மதிப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு பாடியை ஃபிட்டாக வச்சுருக்காரு. ஆக்ஷன் காட்சிலையும் சரி, காதல் காட்சிலையும் சரி, அவருடைய நண்பரை நினச்சி உருகிற இடத்துலையும் சரி, ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. படம் முழுக்க Tom Cruise டாம் க்ரூஸ்ன்னு சொல்லிட்டு டாம் க்ரூஸினுடைய சாம்ராஜ்யம் தான் படம் முழுக்க. அவருடைய காதலியாக வந்து ஹெய்லே அட்வெல் அப்படின்ற மாதிரி கிரேஸ் என்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து இந்த ரெண்டு கேரக்டர் தான் நமக்கு வந்து நச்சுன்னு தெரியுது. மற்ற கேரக்டர்லாம் பெருசாக அந்த படத்தில் நமக்கு ஒன்றும் தெரியவே இல்லை. காரணம் வந்து ஹீரோக்கு நிகராக இந்த படத்தில் வந்து வில்லன் கேரக்டர் வந்து பெருசாக எடுபடவே இல்லை. ஏதோ ஒரு சாதாரணமாக ஒரு வில்லன் கேரக்டரை வந்து இந்த படத்தில் வச்சுருக்காங்க. வில்லன் கேரக்டர் சுத்தமாக எடுபடாதனால மற்ற கேரக்டர்களும் இந்த படத்தில் வந்து பெருசாக இல்லை. முக்கியமாக வந்து ஈதன் ஆண்டனுடைய நண்பர்களாக ரெண்டு கேரக்டர் வந்து எல்லா பாகங்கள்லேயும் வரும். ஒன்று வந்து பெஞ்சி, இன்னொன்று வந்து லூதர். அந்த ரெண்டு கேரக்டரும் இந்த படத்தில் வருது. ஆனால் பெருசாக இந்த படத்தில் யூஸ் பண்ணவே இல்லை அவங்கள. முக்கியமாக இந்த மிஷன் இம்பாசிபிள் படங்களுடைய பலமே வந்து இந்த படத்தில் வரும் ஆக்ஷன் காட்சி தான்.
கதையை வந்து சுருக்கமாக சொல்லி ஆக்ஷன் காட்சிகளை வந்து நச்சுன்னு எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கதையை வந்து வள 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 வளன்னு சொல்லி ஆக்ஷன் காட்சிகளை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல அப்படி வச்சுருக்காங்க. அதனாலேயே இந்த படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாப் வந்து ரொம்ப ரொம்ப சுமாராக தான் போகுது. நம்ம வந்து மிஷன் இம்பாசிபிள் படத்தை பார்க்குறோமா இல்லை வேறு ஏதாவது இங்கிலீஷ் படத்துக்கு வந்துட்டோமா அப்படின்ட்டு நமக்கே டவுட்டாக இருக்குது. சரி, ஃபஸ்ட் ஹாப் தான் இப்படி இருக்குது, செகண்ட் ஹாப்பாவது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வலுக்கு மேலே பார்த்தோம்னா செகண்ட் ஹாப்லேயும் சரி அந்த கிளைமேக்ஸில் வர ஒரே ஒரு ஃப்ளைட்டு ஃபைட் சீன் ஒன்று வருது. அது ஒன்று தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. மற்றபடி செகண்ட் ஹாப்பும் சுமார் தான். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னு என்ன கேட்டால், ஒரு படத்தை வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இந்த படத்தை பார்க்குறதுக்கு நம்ம போனவங்கள வந்து ஏமாற்றத்தோடு தான் தியேட்டரை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்காரு இந்த படத்தினுடைய டைரக்டர் கிறிஸ்டபர் மெக்யூரி. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.